கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நற்செய்தி, தேவனுடைய ராஜ்யம் கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்கிறது. மார்க் சுவிசேஷம் நாலாவது அதிகாரம் முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு வரைக்கும் இயேசு கிறிஸ்து இன்னொரு உவமை சொன்னாங்க. என்ன சொன்னாங்க? தேவனுடைய ராஜ்யம் எப்படி இருக்குன்னா கடுகு விதைக்கு ஒப்பாயிருக்குன்னு சொன்னாங்க. எப்படி இருக்கு கடுகு விதை? பூமியில சின்ன விதையா இருக்கு. ஆனா விதைக்கப்பட்ட பின்பு என்ன ஆகும்? அது வளர்ந்து சகல பூண்டுகளிலும் பெரியதாகி ஆகாயத்து பறவைகள் அதனுடைய நிழலின் கீழ் வந்தடையத்தக்கதாக பெரிய கிளைகளை விடும்னு சொன்னாங்க. அதே போலதான் தேவனுடைய ராஜ்யம் இன்னைக்கு பார்க்க வந்து தெரியாது. ஒரு நாள் பரலோக ராஜ்யத்துக்கு எல்லாரும் போகணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? கர்த்தருக்கு பயந்து வாழணும். இன்னைக்கு அது கடுகு விதைக்கு ஒப்பா இருக்கு, அது அற்பமா பார்க்கலாம், என்ன பரலோகம் பரலோகம்னு இவங்க சொல்றாங்கன்ட்டு. ஆனா அந்த கடுகு விதை என்ன ஆகுமா? அது பெருசாகும் போது அநேக ஆகாயத்து பறவைகளுக்கு அது கூடாரமாய் மாறுது. அதே போலதான் தேவனுடைய ராஜ்யம் சமீபமாக இருக்கு. ஏசப்பா வரும்போது அந்த தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்கும் போது திரளான கூட்டம் அதுல சுதந்திரிப்பாங்க. ஆனா இதுல முக்கியமா நம்ம பார்க்க வேண்டியது நம்ம அந்த கூட்டத்துல இருக்கோமான்ட்டு. அதனால தேவனுடைய ராஜ்யத்துக்கு ஆயத்தமாகுங்க, அதை பலவந்தம் பண்ணுங்க, தேவனுக்காக வாழுங்க. நம்ம தேவனுக்காக வாழ்ந்தாதான் அவருடைய ராஜ்யத்துக்கு வாழ முடியும். இப்ப எப்படி நம்ம ஒருத்தவங்க வீட்டுல இருக்கோம்னா அவங்களுக்கு உகந்த மாதிரி வாழணும். அப்போ தேவனுடைய ராஜ்யம் அது பரிசுத்த ராஜ்யம், அது பரலோக ராஜ்யம். அப்போ என்ன பண்ணணும்? தேவனுக்கு உகந்தவர்களே வாழணும். அதனால ஒரு நாளும் பாவத்துக்கு இடம் கொடுக்காதீங்க, பரிசுத்தமாய் வாழ கற்றுக்கொள்ளுங்க. இதுவே இன்றைய நற்செய்தி. எனக்கு உண்டாகட்டும்.